ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
பாத்டப்பில் டவலுடன் சமந்தா, இன்ஸ்டாகிராமில் வெளியான அந்தரங்கம், புயலை கிளப்பிய நெட்டிசன்கள், சமந்தா கொடுத்த தக் ரிப்ளை, தீயாய் பரவும் சர்ச்சை விவகாரம். தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமா திரையுலகில் முன்னணி நட்சத்திரமாக திகழ்ந்து வருபவர் நடிகை சமந்தா. சென்னை பல்லாவரத்தைச் சேர்ந்தவரான இவர் விஜய், சூர்யா, அல்லு அர்ஜுன், சிம்பு மற்றும் நானி போன்ற முன்னணி நடிகர்களுடன் ஜோடியாக நடித்து புகழ் பெற்றவர். கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு விண்ணை தாண்டி வருவாயா தெலுங்கு ரீமேக்கில் கதாநாயகியாக அறிமுகமான சமந்தா தொடர்ந்து பல்வேறு வெற்றி படங்களில் நடித்தார். ஒவ்வொரு கதாபாத்திரங்களிலும் தனித்துவமாக நடித்து தனக்கென்று தனி இடத்தை திரையுலகில் பிடித்துள்ளார். இந்த நிலையில் மயோசிட்டிஸ் நோயால் பாதிக்கப்பட்ட சமந்தா அதிலிருந்து மீண்டு வருவதற்காக கடந்த எட்டு மாதங்களுக்கு மேல் சிகிச்சையில் உள்ளார். அதே நேரம் தொடர்ந்து பல்வேறு படங்களிலும் நடித்து வரும் சமந்தா இடைப்பட்ட நேரங்களில் வெளிநாடுகளுக்கு சென்று அங்கு எடுக்கப்படும் புகைப்படங்களை தனது சமூக வலைதள பக்கங்களில் வெளியிட்டு வருகிறார். அந்த வகையில் தற்போது கிரீஸ் நாட்டின் ஏதென்ஸ் மாகாணத்தில் இருக்கும் சமந்தா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஸ்டோரி ஒன்றை போட்டிருக்கிறார். அதில் மயோசிட்டிஸ் நோய்க்காக நியர் இன்ஃப்ராரெட் சுனா என்ற சிகிச்சையை எடுத்துக்கொண்டதாகவும் அதன் பலன்கள் இவை என்றும் அந்த ஸ்டோரியில் குறிப்பிட்டுள்ளார். இத்தகைய சூழலில் சமந்தா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் மற்றொரு புகைப்படத்தை வெளியிட்டு அதை உடனடியாக நீக்கியதாக சமூக வலைதளங்களில் சிலர் பரப்பி வருகின்றனர். அதில் குளியலறை தொட்டியில் நிர்வாணமாக இருக்கும் போட்டோவை வெளியிட்டு அது சமந்தா தான் என கூறி வந்தனர். இந்த விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி வந்த நிலையில் பலரும் சமந்தா குறித்து கடும் விமர்சனங்களை முன்வைத்தனர். இருந்தபோதிலும் சமந்தாவின் ரசிகர்கள் இது மார்பிங் செய்யப்பட்ட புகைப்படம் என விளக்கம் கொடுத்தும் அதனை ஏற்காமல் தொடர் விமர்சனங்கள் வெளியாகின. பட வாய்ப்புகள் இல்லாத காரணத்தால் சமந்தா இதுபோன்ற விஷயங்களில் ஈடுபடுவதாகவும் கருத்துக்களை பரப்பினார்கள். ஆனால் உண்மையான புகைப்படம் வெளியாகி அனைவரும் அமைதியாக்கியது. ஆபாச பட நடிகையான வீனஸ் வலன்சியாவின் படத்தை வைத்து முகத்தை கட் செய்து டோனிங் செய்திருப்பது தெரிய வந்தது. ஆனால் சமந்தாவின் இன்ஸ்டா பக்கத்தில் இதனை யார் வெளியிட்டது என்பது இன்னும் தெரியவில்லை. இந்த உண்மை வெளிச்சத்திற்கு வந்துள்ள நிலையில் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இத்தகைய சூழலில் இது குறித்து சமந்தா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு பதிவு ஒன்றை பதிவிட்டுள்ளார். அதில் நான் யாருக்கு நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை என்று லீக்கான புகைப்படத்திற்கு மறைமுகமாக பதிலடி கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே நடிகை ரஷ்மிகாவின் டீபேக் வீடியோ ஒன்று இணையதளத்தில் வைரலாகி பெரும் புயலை கிளப்பியது. இதற்கிடையில் நடிகை சமந்தா தனக்கு உள்ள உடல் உபாதைக்கு பிரத்யேகமாக மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொண்டதை தான் தனது இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் பதிவிட்டுள்ளார். அதே நேரத்தில் அவர் வேறு எவ்வித புகைப்படத்தையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.